Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
Ullatchi Arasu செய்திகள். எழுச்சி தமிழர் சிதம்பரம் பாராளுமன்ற உறுப்பினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களின் அறுபத்தி இரண்டாவது பிறந்த நாள் விழா தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி கோவை மாநகர் மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொண்டரணி மாவட்ட துணை செயலாளர் கொங்கு சம்பத் தலைமையில் உடையாம்பாளையம் பகுதியில் கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னாள் மண்டல செயலாளர் சுச்சி கலையரசன், வர்த்தக அணி முத்துப்பாண்டி மற்றும் பாரத மாதா அறக்கட்டளைகள் நிறுவனர் கௌரி சங்கர், அண்ணாமணி சண்முகநாதன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த விழாவில் பெண் தூய்மை பணியாளர் கேக் வெட்டி சக ஊழியர்களுக்கு ஊட்டி மகிழ்ந்தனர். இதன் தொடர்ச்சியாக நலத்திட்ட உதவிகளை சிறப்பு அழைப்பாளர்கள் வர்த்தக அணி முத்துப்பாண்டி, முன்னாள் மண்டல செயலாளர் சுக்கி டாட் கலையரசன், பாரத மாதா அறக்கட்டளை நிறுவனத் தலைவர் கௌரி சங்கர் ஆகியோர் வழங்கினார்கள். இந்த நிகழ்ச்சியில் விசிக நிர்வாகிகள் விமல், சரவணன், சுங்கம், இம்ரான்கான், காந்தி பார்க் மணிகண்டன், சிங்கை பிரகாஷ் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இறுதியாக முன்னாள் மண்டல செயலாளர் சுகி கலையரசன் பேட்டி அளித்தார்.
வாழும் புரட்சியாளர், வருங்கால முதல்வர், எழுச்சி தமிழர், சிதம்பர நாடாளுமன்ற உறுப்பினர், ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உரிமை குரலாக களமாடிக் கொண்டிருக்கக்கூடிய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களுடைய அறுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு கோவை மாநகர மாவட்டம் சார்பிலே மாவட்ட துணை செயலாளர் அன்பு தம்பி கொங்கு சம்பத் அவர்களுடைய ஏற்பாட்டில் இந்த நிகழ்வை இங்கே கோவை மாநகராட்சியிலே பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களுடைய அந்த தோழர்களுக்கு, மகளிருக்கு இன்றைக்கு வேட்டி சேலை வழங்கி, இனிப்புகள் வழங்கி முன்கள பணியாளர்களை மகிழ்விக்கும் வண்ணமாக இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்திருக்கின்றார்கள். அதிலே அவர்கள் வந்து கலந்து கொண்டது மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. இந்த நிகழ்விலே பாரத மாதா அறக்கட்டளையுடைய பொறுப்பாளர் அன்பிற்குரிய சகோதரர் கௌரி சங்கர் அவர்கள், வணிகர் வர்த்தக சங்கத்துடைய மாவட்ட தலைவர் அன்புக்குரிய சகோதரர் முத்துப்பாண்டி அவர்கள், அண்ணாமலை சண்முகநாதன் அவர்கள், சரவணன் என்கின்ற விமல் அவர்கள், கோவிந்தராஜ் அவர்கள், சேரலாதன் அவர்கள் மற்றும் இங்கே
Imran Khan,
நண்பர்கள் இம்ரான் கான், சிங்கை பிரகாஷ், சிங்கை R S Manikandan போன்ற தோழர்கள் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருப்பது எழுச்சி தமிழர் அவர்களுக்கு பெருமை சேர்க்கும் வண்ணமாக அமைந்திருக்கின்றது.
Singai Prakash, R S Manikandan.
சாதி மதம் கடந்து, சமுதாயம் கடந்து, எல்லோரும் இந்நாட்டு மன்னர்களே, எல்லோரும் ஒருதாய் மக்களே என்ற அளவிலே இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்த அத்துணை பேருக்கும் விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பிலே நன்றி கலந்த வணக்கத்தையும் நன்றியையும் நாங்கள் குறிப்பிட்ட தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே எழுச்சி தமிழர் சார்பிலே ஆர்நார் அவர்களுக்கு, வந்திருந்த தோழர்களுக்கு, நண்பர்களுக்கு, சகோதர பெருமக்களுக்கு வாழ்த்துக்கள், நன்றிகள். எழுச்சி தமிழர் வழியிலே இனியும் கடம்பாடி மக்களுக்கு நாங்கள் உழைத்திடுவோம், மக்கள் பணி ஆற்றிடுவோம் என்ற உறுதியேற்று எழுச்சி தமிழர் வாழ்க, எழுச்சி தமிழருடைய பணிகள் சிறக்க, வரலாற்று சிறப்பு மிக்க அவருடைய கடமைகள் மேலும் மேலும் உயர்ந்திட, இந்திய நாட்டுக்கே இன்றைக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு அம்பேத்கர்வாதியாகவும் பெரியார்வாதியாகவும் கர்ம வீரர் காமராசருடைய வழியிலே ரெட்டமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதர், காயிதே மில்லத் போன்ற தலைவர்களுடைய வழியிலே இன்றைக்கு களமாடி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய களத்தை வலுப்படுத்திட நாங்கள் களத்திலே பணியாற்றுவோம் பணியாற்றுவோம் என்று உறுதியேற்று இந்த அறுபத்தி இரண்டாவது பிறந்த நாள் கண்டிருக்கும் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு இங்கே இருக்கின்ற தோழர்கள், நண்பர்கள், சகோதரர்கள், பெருமக்கள் சார்பிலே வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்களை கூறி மகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி, வணக்கம்.